கிராமமாக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, தேனீக்களின் தாக்குதல் குறித்து அடிக்கடி கேள்விப்படுகிறோம். நாய் அல்லது பாம்பு கடித்தால் உடனடியாக என்ன செய்ய வேண்டும் என்பது பலருக்கு தெரியும். ஆனால் அது தேனீயாக இருந்தாலும் சரி, தேனீ கூட்டமாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் என்ன செய்வது என்பது பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த வழிகளை இந்த தொகுப்பில் பார்ப்போம். தேனீயை துரத்தும்போது என்ன செய்ய வேண்டும் அல்லது கொட்டினால் என்ன செய்ய வேண்டும் என்ற அறிவுரைகள் இணையத்திலும் சரியாக இருப்பதில்லை. சாகுவாரோ தேசிய பூங்காவில் உள்ள அமெரிக்க உள்துறையின் தேசிய பூங்கா சேவையின் வழிகாட்டியின்படி, தேனீக்கள் ஒருபோதும் உங்களை நேரடியாக தாக்குவதில்லை. ஒரு தேனீ உங்களை சுற்றி ஒலிப்பதைக் கண்டால் உங்கள் கைகள் அல்லது கால்களை அசைக்காமல் விலகிச் செல்ல முயற்சி செய்யுங்கள். தடுமாறாதீர்கள் அல்லது தேனீக்களை அசைக்க முயற்சிக்காதீர்கள், அது எதிர்மாறாக இருக்கும். ஒரு தேனீ வருத்தப்பட்டால் உங்களை கொட்டலாம். ஒரு தேனீ ஒலித்தால் உங்கள் மூச்சை பிடித்துக்கொண்டு அது வெளியேறும் வரை காத்திருக்கவும், குதிக்கவோ அல்லது அதனை விரட்ட முயற்சிக்கவோ வேண்டாம். தேனீ கொட்டிவிட்டால் எரிச்சல் உள்ள இடத்தில் ஆண்டிசெப்டிக் லோஷன் அல்லது களிம்பு தடவலாம். காய்ச்சல் இருந்தால் மருந்து உட்கொள்ளலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட தேனீக்கள் கொட்டினால் சுகாதார நிலையத்திற்கு சென்று மருத்துவ ஆலோசனை பெறவும். தேனீ நச்சுக்கு உங்களுக்கு ஒவ்வாமை இருந்தால் அதை முன்கூட்டியே பரிசோதிக்கவும். ஒரு தேனீ உங்களை தொந்தரவு செய்தால் தேனீ கூட்டை உடைக்காதீர்கள். அப்போது அந்த சக்கரத்தில் இருக்கும் கோடிக்கணக்கான தேனீக்கள் உங்களை தாக்கலாம். இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் மரணம் கூட ஏற்படலாம். எனவே தேனீ கூட்டை கண்டால் கூடிய விரைவில் அங்கிருந்து நகர்ந்து செல்வது நல்லது. தேனீ கடித்திருந்தால் உடனடியாக உங்கள் கைகளால் உங்கள் முகத்தை மறைக்க முயற்சி செய்யுங்கள். தேனீக்கள் பொதுவாக உங்கள் முகம், மூக்கு மற்றும் கண்கள் போன்ற உடல் பாகங்களை குத்த முயற்சி செய்யும். நீங்கள் தேனீக்களால் தாக்கப்பட்டால் கூடிய விரைவில் மூடப்பட்ட பகுதிக்கு ஓடுங்கள். உதாரணமாக, நீங்கள் காரில் ஏறி கார் ஜன்னலை மூடலாம். நீங்கள் ஒரு அறைக்குள் நுழைந்து கதவை மூடலாம். எளிமையாகச் சொன்னால், ஒரு மூடிய இடத்தை உள்ளிடவும், உங்களை மறைக்க முயற்சிக்கவும். தண்ணீரில் குதிப்பது தேனீ தாக்குதல்களை தவிர்ப்பதற்கான ஒரு பழைய தந்திரம். ஆனால் வல்லுநர்கள் இது ஆபத்தானது என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் எவ்வளவு நேரம் நீருக்கடியில் மூச்சை பிடித்துக் கொண்டாலும் நீரிலிருந்து வெளியே வந்தவுடனேயே தேனீக்கள் உங்களை மூச்சுத் திணறச் செய்துவிடும் என்கின்றனர்.